சரியில்லை, அவன் பொண்டாட்டியும் சரியில்லை.
ம்.
அவ ஒரு ஓள் மாதிரி, இவன் ஒரு ஓள் மாதிரி, இவன் வச்சிருக்க ஒரு கருப்பி ஒரு ஓள் மாதிரி,
ம். ம்.
இவன் வளர்த்து வச்சிருக்க ரெண்டாவது மாமன் ஒரு ஓள் மாதிரி.
கரெக்ட்.
ஆக அந்த பெரியவன் மட்டும் எப்படியோ தப்பிச்சிட்டான்.
ம்.
சரியா?
ம்.
இதுல இந்த இந்த ஓள் மாதிரி நாய்கள் எல்லாம் சேர்ந்துக்கிட்டு இதுங்க வந்து இந்த சமுதாயத்தை கெடுக்குதுங்க. இந்த இந்த சோசியல் மீடியாவை ஆக்குப்பை பண்ணிக்கிட்டு ஆள் பிடிக்கிறது, அவுத்து காட்டுறது, விபச்சாரம் பண்றது, ஆளுங்களை பிடிச்சி வந்து தவறான பெண்களை பிடிச்சி பெண்களை தவறான வழிக்கு அனுப்புறது. ஏய், நான் வீடியோ போடுறேன் ஆடியோ போடுறேன்ட்டு சொல்றியா? நீ எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் கொடு, எங்க வேணாலும் போய் கம்ப்ளைண்ட் கொடு. நான் அதை பத்தியெல்லாம் கவலைப்படவே மாட்டேன். சமுதாய விழிப்புணர்வுக்காக நான் இதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவேன். நீ சுப்ரீம் கோர்ட்டு கூட போ, சமுதாய விழிப்புணர்வுக்காக நான் அதை செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவேன், கண்டிப்பா சொல்லுவேன்.
ம்.
அதனாலதான் தைரியமா என் சேனல்லே போடுறேன். இல்லைன்னா என் மக்கள் பார்வை ஆதாரங்கள்ல கொண்டு போய் போட்டிருப்பான்.
ம்.
என் சேனலே போனா கூட கவலைப்பட மாட்டேன். இன்னொரு சேனல் ஓபன் பண்ணி வந்து கூட நான் போடுவேன். சரியா? இந்த இந்த பூச்சாண்டி காட்டுற வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்க கூடாது.
ம்.
என்ன என்ன ஆக மொத்தத்துல இந்த ஓடுகாலிக்கு சப்போர்ட் பண்ற சப்போர்ட்டர்ஸ் எல்லாருக்கும் சொல்றேன், இதுக்கு மேல நான் போடுற ஆடியோவெல்லாம் கேட்டுன்னா உங்களுக்கு மண்டை வெடிச்சிடும்.
கரெக்ட். ம்.
நான் இவளை கஷ்டப்படுறா, இன்னொருத்தவங்க கூட எப்படியோ ஒரு சூழ்நிலையில போயிட்டா, ஏதோ சரத்து கூட தான் ஓடிட்டா.
ம்.
நான் கேட்குற மக்களே, இவ வந்து முரளின்றவன் கூட இருந்திருக்கா, உங்களுக்கு தெரியும்.
ம்.
இவன் கூட குடும்பம் நடத்திக்கிட்டு இருக்கும்போது முரளின்ற ஒருத்தன் கூட குடும்பம் நடத்திருக்கா, வெப்பாட்டியா இருந்திருக்கா.
ம். ம்.
அந்த இன்னொரு பொண்ணுக்கு வெப்பாட்டியா இருந்திருக்கா.
ம்.
அதை அவன் ஓச்சி விட்டு அவளை இழுத்துட்டு வந்து வீட்டுல வச்சா, அடுத்து ஆனந்து கூட போய் வெப்பாட்டியா இருந்திருக்கா.
ம்.
இன்னைக்கு கருப்பி வந்து என் வாழ்க்கை போயிட்டு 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 இவ வந்து சும்மா சீன் போடுறாளே, இந்த வேலையை தானே கருப்பி செய்யற, இதே வேலையை தானே ஆனந்த் பொண்டாட்டிக்கிட்ட இவ செஞ்சா.
ம். ம்.
ம், இவ ஏன் விட்டு கொடுக்குறான்னு தெரியுதா?
ஆமா.
எல்லாத்துக்கும் காரணம் காசு. காசு வந்தா போதும், பணத்துக்காக என்ன வேணாலும் செய்யும் இந்த கும்பல்.
ம்.
ம், சரியா?
ம்.
இந்த கும்பல் உங்க சப்போர்ட்டர்ஸ் எல்லாம் ஓடுகாலி talking very bad fucking lady Sumi.
ஆமா.
Wait பண்ணுங்க அவளுக்கு வச்சு. சரியா? ஸோ எல்லாமே வந்து ஃப்ராடுங்க. எல்லாமே ஃப்ராடு தான். கருப்பி அவ தொழிலை இன்னும் உடலை. கருப்பிய வச்சு புரோக்கரே வியாபாரம் பார்க்கறான்.
ம்.
சரியா? இப்ப கருப்பிய மட்டும் வச்சு எல்லாம் வியாபாரம் பார்க்கல, இவளை வச்சும் வியாபாரம் பார்க்கறான். யாரு? ஓடுகாலிய வச்சும் வியாபாரம் பார்க்கறான். இவ ஓடுகாலி என்ன பண்ணிருக்கா? முரளி கூட இருந்திருக்கா. கொத்தனார கூட கூடலன்ட்டான். இது அவன் வாயால சொன்னதுதான், உங்க எல்லாருக்கும் தெரியும். சரியா? ஆக இவன் வந்து முரளி கூட இருந்து இழுத்துட்டு வந்து வச்சு ஆனந்த் கூட ஓடி போயிட்டான். ஆனந்தோட பொண்டாட்டி, அவளுக்கு 2 பிள்ளைங்க இருக்குது. இவளை விட அவன் வந்து 5 வயசு 4-5 வயசு சின்னவன்னு சொல்றா. ஏண்டி உனக்கு சரத்து சின்ன பையன், உன் மகன் வயசு சரத்து. ஆனந்து சின்னவன். ஆனந்து 76ல பிறந்திருக்கான். என்கிட்ட ஆதார் கார்டு இருக்கு. அப்ப நீனு 72ல பிறந்திருப்ப, இல்ல 71ல பிறந்திருப்ப.
ம். ம்.
ஆக என்னை விட பெரியவ நீ.
ம்.
நான் சொல்றேனே, எதுக்காக வயசை மறைக்கணும்? ஏன்னா மார்க்கெட்ல விலை போகாது. இது முத்தி போன கத்திரிக்காய், இது கிழவின்னு ஒதுக்கிடுவாங்க ஆண்கள்.
ம். ம்.
சரியா?
அந்தந்த பருவத்தை யோசிக்க முடியலன்னா அவன் வியாபாரம் பாதிக்கும்க்கா.